வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்புக்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு 26/7/2024. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஆடி ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா வெள்ளி. அந்த ஆடி வெள்ளியை முன்னிட்டு என் அன்புக்குரிய மதுரை மீனாட்சி தொடர்ந்து ஏழாவது முறையாக வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு ரொம்ப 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 சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். அதுவும் விவிஐபியாக போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. இவ்வளோ கூட நடுவில் இது வந்து பார்த்தோன்னா அத்தை கொடுத்த வந்து மாலை, அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா கொடுத்த வந்து பார்த்தோன்னா மாலை வந்து பார்த்தோன்னா பாருங்க, அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். நானும் வந்து பார்த்தோன்னா அவளை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. இதில் இன்னொரு மறுபடியும் எப்போதும் போல் ஒரு பெரிய குட் நியூஸ் வந்து பார்த்தோன்னா என்னென்னா, நான் என்ன கலர் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா போகணும் சேம் இதே மாதிரி பிங்க்கில் தான் அவளும் வந்து பார்த்தோன்னா இருந்தேன். நிஜமாவே வந்து சொல்லி வச்சுட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் எடுத்தது இன்னொரு கலர் வந்து பார்த்தோன்னா எடுத்தேனே, ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் வந்து பார்த்தோன்னா எடுத்தேன். குளிக்க போகிறதுக்கு முன்னால் அந்த அந்த ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா போனேங்களே. அந்த அந்த வேட்டி அந்த ஷர்ட்டை வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சுட்டு போனேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு வந்து பூஜை பண்ணும்போது திடீர்னு இந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா தோணுச்சு. இதை வந்து பார்த்தோன்னா எடுத்து வந்து பார்த்தோன்னா போட்டு வந்தேன். சேம் டிட்டோவாக வந்து பார்த்தோன்னா அவளும் அதே கலரில் வந்து பார்த்தோன்னா இருந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். அப்படியே பார்த்துட்டு என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணேன். கோயிலை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தோன்னா வரும்போது கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா பாருங்கள், இது வெளியே வரக்கூடிய இடம். கரெக்டாக நான் வெளியே வந்து பார்த்தோன்னா வரும்போது ஒரு கவர்மெண்ட் லோகோ, தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா அரசு எம்பளம் வந்து பார்த்தோன்னா போடுது, கோபுர சின்னம், அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அசோக எம்பளமும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒரு விவிஐபி வந்து பார்த்தோன்னா இறங்கி டேரெக்டாக உள்ளே போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணுறதுக்காக போனேன். இதை தான் நான் சொன்னேன். கரெக்டாக நான் உள்ளே போயிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். நான் என்ன கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன்னா அதை கொடுத்தா சேம் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா பிரபஞ்ச சமிக்கை வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலே. இதை தான் திரும்ப திரும்ப வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்கோம். வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் நமக்கு என்ன தேவைன்னு வந்து பார்த்தோன்னா கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா ரொம்ப நம்மளுடைய தேவையை நம்ம கேட்கறதுக்கு முன்னாலே அவன் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா உணர்ந்திருப்பான். இன்னாருக்கு இதுதான் தேவை அப்படின்றது கேட்கறதுக்கு முன்னாலே வந்து பார்த்தோன்னா அதை உணர்ந்திருப்பான். அடிக்கடி சொல்லுங்களேன், சேம் அதே மாதிரி ஒரு விஷயங்கள் எனக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷங்கள். ஆக்சுவலாக இந்த கோயிலுடைய வரலாறு வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு வரலாறு. கடவுள் இல்லை, சாமி வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது, இறை நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா இல்லாமல் இந்த நாத்திகவாதியை வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இல்லை இந்த பிற மதத்துக்கு வந்து பார்த்தோன்னா மாறிட்டு அந்த மதத்துல இருந்துட்டு இந்த மதத்தையும் இந்த மத கடவுள்களையும் வந்து பார்த்தோன்னா சாத்தான்கள் பேய்கள்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா திட்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பல கூமுட்டைகளுக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய இந்து மதத்துடைய சிறப்புகள் வந்து பார்த்தோன்னா என்ன, சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளுடைய சிறப்புகள் வந்து பார்த்தோன்னா என்ன, சங்கம் வச்சு வந்து பார்த்தோன்னா தமிழை வளர்த்த இந்த மதுரை மண்ணோட வந்து பார்த்தோன்னா விசேஷம் என்ன, மதுரை மீனாட்சியோட விசேஷம் என்னன்னு வந்து பார்த்தோன்னா தெரியாதுங்களே. நீங்கள் அவசியம் வந்து பார்த்தோன்னா ஃபேமிலியோட வந்து மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வாங்க. அப்படி வரும்போது இங்கே நடக்கக்கூடிய அற்புதங்கள் என்னன்றது நீங்கள் லைவாக வந்து பார்த்தோன்னா பார்ப்பீங்களே.
நான் இந்த வீடியோவை நல்லா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. மதுரை மீனாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வர்றதுக்கு முன்னால் இந்த வீடியோவை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. என்ன காரணம், இங்கே என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொற்தாமரை குளம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நான் இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தேன். உள்ளே இருக்கிற கேமரா த்ரூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் அப்லோட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பொற்தாமரை குளம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொற்தாமரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு குளம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமே. அந்த குளத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வணங்கக்கூடிய வந்து அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடங்கள். நிறைய பேருக்கு அது தெரியாது. பிரைம் மினிஸ்டர் விவிஐபியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வணங்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இடம். அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்தோடைய மிகப்பெரிய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, மீனாட்சி தேவி குழந்தையா இருந்து உருவாயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உட்கார்ந்த ஒரு இடம். இங்க இருக்கிற சிவபெருமானுக்கும் இங்க இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சிக்கும் ஒரு பெரிய ஹிஸ்டரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஃபர்ஸ்ட் மீனாட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி என்ன அப்படின்னா, ஒரு பாண்டிய நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னர், ஒரு பாண்டிய நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னர். அந்த மன்னருக்கு ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த குழந்தை இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் சிவபெருமானை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவம் புரிகிறார். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, எனக்கு புத்திர பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சியை எனக்கு மகளா வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. சிவபெருமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா உமையால வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி தேவியை எனக்கு மகளா வேணும்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. அந்த பாண்டிய மன்னன் வந்து கேட்டதோட வெளிப்பாடு சிவபெருமான் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிய மன்னனுக்கு சிவபெருமானே வந்து மீனாட்சி தேவியை குழந்தை வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஒரு இடம். அதனால தான் அது பொற்தாமரை வந்து பார்த்தீங்கன்னா குளங்கள். பொற்தாமரை குளத்தோட இன்னொரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் ஸ்ரீ சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். 2 ஸ்ரீ சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி கோயிலில் இருக்குது. இது பல பேருக்கு தெரியவே தெரியாதுங்களே. ஒரு ஸ்ரீ சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா பொற்தாமரை குளத்தோடு, இந்த பொற்தாமரையோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த பூமியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீட்டாக இருக்கும். அதனால தான் மதுரை வந்து எப்பவுமே சூடாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பொற்தாமரை குளத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரமும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை காரணம். இருக்கக்கூடிய 52 சக்தி பீடங்களோட வந்து பார்த்தோன்னா ஹெட்டு வந்து பார்த்தோன்னா இது மகா சக்தி பீடம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்டில் வரலாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை மகா சக்தி பீடம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. பெண் ஆளக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம், சுயம்பா உருவாயிட்டு போயிட்டு நின்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி தேவி. மீனாட்சி தேவி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சர்வசாதாரண ஒரு விஷயங்கள் தெரியவே கிடையாது. எல்லா அம்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா வந்து சிலையா வடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மீனாட்சி தேவி வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பா உருவாயிட்டு அவளா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்ன அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருத்தலம். எல்லாருமே கையால் ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஆனால் இந்த மீனாட்சி தேவி வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய கண் பார்வையால் வந்து பார்த்தீங்கன்னா அவளே அவளை வடிச்சுட்டு போய் நின்ன வந்து பார்த்தீங்கன்னா இடம். இங்கே இருக்கக்கூடிய இந்த மீனாட்சி சிலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வடிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கவே இல்லை. அவளே அவளை வடிச்சுட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நின்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தரலிங்கேஸ்வரர், சுந்தரேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா மாமன் சொல்லுவாங்க.
சொக்கநாதர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சொக்கநாதருக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி ஒன்று இருக்கும். நந்தியோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இது எல்லாமே ஒரே கல்லால், அதாவது ஒரே பாறையால் செதுக்கப்பட்டது. நந்தியை தனியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வைக்கவே இல்லை. செஞ்சு வேற எங்கேயோ செஞ்சு எடுத்துகிட்டு வந்துலாம் இங்கே வைக்கவே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பெரிய பாறை எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா பர்டிகுலராக வந்து ஒரு பெரிய பாறை எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி மேலே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த நந்திக்கோட மண்டபம் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நந்தியும் வந்து பார்த்தோன்னா செதுக்கினது. அதுக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா கொடிமரம் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, தங்க கொடிமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் தங்க வந்து பார்த்தோன்னா இதுல வச்சு வந்து தங்கத்தை வந்து செதுக்கி அது மூலியமா வந்து பார்த்தோன்னா தங்க கொடிமரத்தையும் தங்க கலசத்தையும் தங்க கோபுரத்தையும் வந்து பார்த்தோன்னா வடிவமைச்ச அற்புதமான தலம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் இந்திரனால் சுயம்பா உருவாக்கப்பட்டவர். இந்திரனால் பேர் வைக்க வந்து பார்த்தோன்னா பட்டவர். தேவேந்திர குலம் வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த தேவேந்திர குலம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்கல்ல, இந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்திரன், அந்த இந்திரன் ஒரு கடுமையான தவம் வந்து பார்த்தோன்னா புரியுறார். அங்கே உள்ள வந்து பார்த்தோன்னா ஒரு கதம்ப மரம்னு வந்து பார்த்தோன்னா இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தோன்னா சிவபெருமானுடைய வந்து இந்த பக்கம் இட பக்கம் நம்மளுடைய லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கதம்ப மரத்துக்கு கீழே தான் வந்து அவர் இந்திரன் மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு தவம் புரியுறாரு. அந்த தவத்தை மெச்சி சிவபெருமானே நேரடியாக வந்து பார்த்தோன்னா வந்து காட்சி கொடுக்குறாரு. சிவபெருமானே நேரடியாக வந்து பார்த்தோன்னா வந்து காட்சி கொடுத்து என்ன வேணும்னு வந்து பார்த்தோன்னா கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தோன்னா எனக்கு நீயே இங்கே கோயிலில் வந்து உட்காரணும். மீனாட்சி தேவி உருவாகிறதுக்கு முன்னாலே சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா வந்து உட்காந்துட்டார். மீனாட்சி தேவி வர்றதுக்கு முன்னாலே சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா வந்து உட்கார்றாரு. அப்படி சுயம்பா உருவான வந்து பார்த்தோன்னா சிவலிங்கம் தான் இங்கே உள்ள இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர். அந்த சுந்தரேஸ்வரரும் வந்து பார்த்தோன்னா பேர் வச்சது யாருன்னா இந்திரன். அதாவது இந்திரன் சுந்தரர், இந்திரன் சுந்தரர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வச்சது. இப்போ அப்படி இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் தான் வந்து பார்த்தோன்னா இது. அதுக்கு உண்டான வந்து பார்த்தோன்னா எல்லா குறிப்புகளும் எல்லா கல்வெட்டு குறிப்புகளும் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அதுக்கப்புறம் மீனாட்சி தேவி இங்கே வந்தாச்சு. வந்த உடனே வந்து பார்த்தோன்னா அவளை மறுபடியும் ஆகாசத்துக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா போகணும். அதாவது மேல் லோகத்துக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டிட்டு வந்து பார்த்தோன்னா போகணுங்களே. அதாவது வந்து பார்த்தோன்னா தேவலோகத்துக்கு வந்து கூட்டிட்டு போனோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா கூட்டிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் சிவபெருமானுக்கு எப்பவுமே வரத்து கொடுக்க மட்டும்தான் தெரியும். அதை எப்படி எடுக்கிறது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியும். அது எல்லாத்தையும் பார்க்கறது வந்து பார்த்தோன்னா பெருமாள், ஐ மீன் விஷ்ணு வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்துப்பார். அப்போ விஷ்ணு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாருன்னா கள்ளழகராக வந்து பார்த்தோன்னா கிளம்பி வர்றாரு. கள்ளழகராக வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்து மீனாட்சி தேவியை வந்து பார்த்தோன்னா அவங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு, சுந்தரேஸ்வருக்கு வந்து பார்த்தோன்னா பொண்ணு கேட்டு, வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணன்றது வந்து பார்த்தோன்னா பொண்ணு கேட்டு நடத்தக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு கல்யாணம். அதனால தான் வந்து பார்த்தோன்னா இவர் பேர் கல்யாண சுந்தரேஸ்வரர். தேவேந்திரன் வச்ச பேர் சுந்தரர், சுந்தரேஸ்வரர். ஆனால் வந்து பார்த்தோன்னா விஷ்ணு பகவான், ஐ மீன் கள்ளழகர் வச்ச பேர் வந்து பார்த்தோன்னா கல்யாண சுந்தரேஸ்வரர். அதனால தான் இங்கே நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கவங்களுக்கு கல்யாணம் வந்து பார்த்தோன்னா ஆகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து பார்த்தோன்னா கிடைக்குது. ஆட்சி அதிகார பதவிகள் வந்து பார்த்தோன்னா வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இங்கே கிடைக்குது. ஒரு ஆண் எந்த குடும்பத்தில் ஒரு ஆண் பெண்மைக்கு முக்கியத்துவம் வந்து பார்த்தோன்னா தரானோ, அவங்களுடைய வீட்டம்மாவுக்கு முக்கியத்துவம் வந்து பார்த்தோன்னா தரானோ, அந்த குடும்பம் நல்லா இருக்குன்றதை வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் உணர்த்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இந்த லோகத்துக்கு இந்த கோயிலில் வந்து பார்த்தோன்னா வந்தது யார் அப்படின்னா சிவபெருமான். ஆனால் ஆனால் மீனாட்சி தேவி அதுக்கப்புறம் தான் வராங்க. ஆனால் இந்த கோயிலோட பேர் என்ன? மீனாட்சி சுந்தரேஸ்வரர். சுந்தரேஸ்வரர் மீனாட்சி வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இந்த விட்டு கொடுக்கும் தன்மை எந்த குடும்பத்தில் ஆண் வந்து பார்த்தோன்னா பெண்மைக்கு விட்டு கொடுத்து வந்து பார்த்தோன்னா பெண்மையை தூக்கி வந்து பார்த்தோன்னா பிடிக்கிறார். அதனால தான் அடிக்கடி சொல்லும், நீங்கள் பெண்களை வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு மதிக்க முடியுமோ உங்கள் வீட்டம்மா, உங்களுடைய மனைவியை, உங்களுடைய பிள்ளைகளை வந்து பார்த்தோன்னா உங்களுடைய பொட்ட பிள்ளைங்களை, உங்களுடைய அம்மாவை இந்த மாதிரி வந்து மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா அவர்களை நீங்கள் வணங்கும் போது, அவர்களுக்கு உண்டான மரியாதையை வந்து பார்த்தோன்னா செலுத்தும் போது, எக்ஸ்பெஷலி உங்களுடைய வீட்டம்மாவை வந்து பார்த்தோன்னா நீங்கள் மதிக்கும் வந்து பார்த்தோன்னா போது நிச்சயமாக அவரால் அந்த குடும்பம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கும். அதுக்கு கிரேட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சி தான். இந்த கோயில் இல்லாத வரலாறே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இந்த கோயில் அவ்வளோ வரலாறு வந்து பார்த்தோன்னா இருக்குது. தயவு செஞ்சு யாராவது மதம் மாற போறீங்க, இல்லை வேற ஏதாவது கடவுளை பற்றி பெருமையாக பேசிட்டு இந்த கடவுளை இழிவுபடுத்த வந்து பார்த்தோன்னா போறீங்கன்னா ஒரு முறை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா வந்து பாருங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் இதெல்லாம் ஒரிஜினல் நடந்தது தானே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சிற்பங்களை செதுக்கி வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாறலாமா வேணாவா அப்படின்றத வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணுங்க. நான் எதை தேடி வந்து பார்த்தோன்னா வந்தேனோ அதை பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டா அதோட வந்து பார்த்தோன்னா வெற்றிகரமாக இன்னைக்கு ஒரு வாரம் வந்து பார்த்தோன்னா மதுரையில் தங்கி அவளை வந்து பார்த்தோன்னா திருப்தியாக வந்து பார்த்தோன்னா பார்த்தாச்சு. இந்த ஒரு வாரத்தோட முடிவில் நிறைய அற்புதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா என்னுடைய வந்து சிஷ்யர்கள் வந்து பார்த்தோன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சிஷ்யர்கள் எல்லாம் வந்து இதை பற்றி வந்து பார்த்தோன்னா ஒரு புக்காகவே எழுத, நான் எந்தெந்த கோயிலுக்கு போனேன், என்னென்ன அற்புதங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக ஒரு புக்காகவும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வீடியோவும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் ஒரு படமாகவும் ஒரு திரைப்படமாகவும் வந்து பார்த்தோன்னா உருவாக்குங்களே. எங்களுடைய குருஜியோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு திரைப்படமாகவும் வந்து பார்த்தோன்னா உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அம்பாளுக்கு நிறைய பேர் வந்து புடவை எடுத்து தரணும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா எம்பெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பட்டு வேட்டி பட்டு வஸ்திரங்கள் எடுத்து தரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா சொன்னீங்க. சார் நான் கேஷ் வந்து பார்த்தோன்னா போட்டு விட்டுறேன், எடுத்து கொடுத்துருங்க. குருஜி நான் கேஷ் போட்டு விட்டுறேன், உங்கள் சார்பாக எடுத்து கொடுத்துருங்க. குருஜி நான் வந்து பார்த்தோன்னா எப்படியும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்றேன், மாலை வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா சொன்னீங்க. நான் எல்லாருக்கெல்லாம் அப்படி பண்ணவே மாட்டேன். எனக்கு அவங்க ஆர்டர் கொடுக்கணும், மீனாட்சி உத்தரவு கொடுக்கணும். உங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தோன்னா வாங்கி அவகிட்ட எடுத்து போய் சேர்க்கறதுக்கு அவங்க உத்தரவு கொடுத்தாதான் நான் அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா பண்ண முடியுமே தவிர்த்துட்டு அவங்க உத்தரவு கொடுக்காம நீங்கள் லட்ச லட்சமாக கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் கோடி கோடியாக கொடுத்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் நான் சல்லி பைசா கூட வந்து பார்த்தோன்னா மதிக்கவே வந்து பார்த்தோன்னா மாட்டேனே. அவங்க உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லாதப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு 50 ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பூ வாங்கி கொடுங்க, ஒரு மாலை வாங்கி வந்து பார்த்தோன்னா கொடுங்க அப்படி.